தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்ற ஒரு குறள் பரிணாம வளர்ச்சியின் ஆழ்ந்த தத்துவத்தை மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறது. எப்படி எப்படி யோசிச்சு பாருங்கள். ஒரு குரங்கு இருக்கிறது, அதற்கு சில திறம் இருக்கிறது. அது ஒரு பெண் குரங்கோடு புணர்ந்து ஒரு குட்டி உருவாக்குது. அந்த குட்டிக்கு இரண்டு அதிர்ஷ்டங்கள், ஆண் குரங்கினுடைய திறமையும் பெண் குரங்கினுடைய திறமையும் சேர்ந்து அந்த குட்டிக்கு போய் சேருகிறது. ஆகவே பெண் ஆகவே அந்த குட்டி குரங்குக்கு இருவர்களுடைய சிறப்பும் சில குறைகளும் சேர்ந்து போகும்போது ஆண் குரங்கு பட்ட கஷ்டத்தில் பட்ட அனுபவத்தை, அதே போல் அந்த பெண் குரங்கு வாழ்க்கையில் பட்ட அனுபவத்தை, அதனுடைய தாத்தா ஆண் குரங்கின் தாத்தா பட்ட அனுபவத்தை அத்தனையும் அத்தனை செல்வங்களையும் சேர்ந்துதான் அந்த குட்டி குரங்குக்கு போய் சேருகிறது. இந்த குட்டி குரங்கு தாத்தாவை விட தன் பெற்றோரை விட சிறந்து மரந்தாவுதலிலேயோ போட்டியிலேயோ சிறந்து அந்த காட்டில் சிறப்பாக வாழ கற்றுக்கொண்டுவிடும். அதற்கு தகுந்த உடலமைப்பும் புத்தி கூர்மையும் அதற்கு அதனுடைய பெற்றோர்களிடமிருந்து அதனுடைய தாத்தாக்களிலிருந்து அதற்கு கிடைத்திருக்கிறது. இதுதான் பரிணாம வளர்ச்சியினுடைய அடித்தளம். இத்தகைய எத்தனையோ வகையான குரங்கினத்திலிருந்து பல வகையான மிக உடல் வலிமையும் மிக வேகமாக தாவக்கூடிய உள்ள ஏப்கள், சிம்பன்சிகள், உராங்குட்டான் என்ற பல வகையான மரங் மனித குரங்குகள், குரங்கு மனிதர்கள், இந்த இரண்டுக்கும் இடைப்பட்டது. குரங்கா மனிதனா, மனிதனா குரங்கா என்று சொல்ல முடியாத ஒரு குழப்ப வகையில் இருந்தக்கூடிய சில அனிமல்கள் மண்ணில் தோன்றின. அவைகள்தான் நமக்கு மூதாதையர். அப்படி வந்த பல வகையான குரங்கு வகைகளில் ஏதோ ஒன்று கால வெள்ளத்தில் நின்று போராடி ஹோமோ எரெக்டஸ் ஆகியது, நியாண்டர்தால் மனிதர்களாகியது. அவர்களும் கால வெள்ளத்தில் தோல்வி அடைந்து போக கடைசியில் எஞ்சி நின்றவர் ஹோமோ சாப்பியன்ஸ், அறிவுத்திறம் படைத்த மனிதர்கள். இந்த ஹோமோ சாப்பியன்ஸ் மற்றவர்கள் எல்லாத்தையும் தாண்டி கால வெள்ளத்தில் நின்று தாக்கு பிடித்ததற்கு ஒரு சின்ன உதாரணம் சொன்னால் நீங்கள் சிரிப்பீர்கள். நமக்கு எல்லோருக்கும் பழக்கப்பட்ட இரண்டு நடிகர்கள் கமலஹாசனும் ரஜினிகாந்தும். அவர்கள் நாற்பது ஆண்டுகள் இந்த திரைத்துறையில் எத்தனையோ பேர் எத்தனையோ நடிகைகள் வந்து விட்டார்கள், எத்தனையோ திரைப்பட இயக்குநர்கள் வந்து விட்டார்கள், எத்தனையோ திரைப்பட தயாரிப்பாளர் வந்துவிட்டார்கள். கால வெள்ளத்தில் எத்தனையோ தொழில்நுட்பம் வந்துவிட்டது. இத்தனை மாற்றத்திற்கும் இடையேயும் அவர்கள் தங்களுடைய திறமைகளை மாற்றிக்கொண்டு தம்மை தாமே காலத்துக்கு தகுந்தாற்போல் செப்பனிட்டு கொண்ட காரணத்தினால்தான் அவர்களால் இன்றும் கதாநாயகர்களாக உலக புகழ்பெற்ற நடிகர்களாக தாக்கு பிடிக்க முடிகிறது. இந்த சினிமா, தமிழ்நாடு சினிமா என்று ஒரு பெரிய ஜங்கிளில், ஒரு பெரிய காட்டில் அவர்கள் தாக்கு பிடிக்க முடிகிறது.